ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நைட்டோட நைட்டாக நம்ம இந்து வந்து ஜட்ஜம்மாவை பார்க்குறதுக்காக சுவத்துக்கு மேலே ஏறலான்னு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து கரெக்டாக கதவை உடைச்சிட்டு நம்ம கருணா வெளியில் ஓடி வந்து இந்துவோட காலை பிடிச்சிடுறாங்க. கருணாவை பார்த்ததும் இந்து வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா நீ காம்பவுண்ட் சுவரை தாண்டி எஸ்கேப் ஆக பாப்ப, ஆமா எங்க கிளம்பிட்ட நீ அப்படின்னு போது இங்க பாரு ஒழுங்கா காலை விடு அப்படின்னு இந்து வந்து சத்தம் போட்டதும் இங்க பாரு அமைதியா அடக்கமா பொண்ணு மாதிரி கீழே இறங்கல, அவ்வளவுதான் உன்னை ஊரை கூப்பிட்டு அசிங்கப்படுத்திடுவா அப்படின்னதும் வேற வழி இல்லாம இந்து வந்து கீழே இறங்கிடுறாங்க. இங்க பாரு இப்படி அவசரமா அதுவும் இந்த டைம்ல நீ காம்பவுண்ட் சுவரை பாஞ்சு வெளியில போறதுக்கு என்ன அவசியம் வந்துச்சு, என்ன சித்ரா கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு அடுத்த திட்டம் போட்டிருக்கியா அப்படின்னு சொல்லி கருணா வந்து கேக்குறாங்க. இங்க பாரு அதெல்லாம் ஒண்ணு கிடையாது, அப்படி இருக்கும்போது முன்வாசல் வழியா போகாம இப்படி காம்பவுண்ட் சுவரை தான் தாண்ட வேண்டிய அவசியம் உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு கருணா கேட்டதும் இங்க பாரு அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, அதான் நீ என்ன போக விடாம பண்ணிட்டல தள்ளு அப்படின்னு சொல்லி கருணாவை தள்ளி விட்டுட்டு நம்ம இந்து உள்ள போனதும் கருணா ரூமுக்குள்ள போய் இங்க பாரு இந்து, நீ ரொம்ப தப்பு பண்ற, ஏதோ ஒரு திட்டம் மட்டும் போடுறேன்னு எனக்கு நல்லா விளங்குது, நாளைக்கு விடிஞ்சா மாப்பிள்ளை வந்து சித்ரா கழுத்துல தாலி கட்ட போறாரு, நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னா கண்டிப்பா கிருபா அண்ணன் திவா அண்ணன் உன்னை சும்மாவே விட மாட்டாங்க, எப்ப பார்த்தாலும் எனி டைம் உன்னை என்னால காப்பாத்திட்டு இருக்க முடியாது இந்து, மறுபடியும் சொல்றேன் இந்த கல்யாணத்துல உன்னால எந்த குழப்பமும் வரக்கூடாது, மீறி வந்தா அண்ணனுங்களை விடு, நானே உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கோபப்பட்டுட்டு கருணா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா என்ன ஆச்சு இந்து, நீ போய் ஜட்ஜமாவை பாத்தியா அப்படின்னு சொல்லி ஜெயந்தி வந்து கேக்குறாங்க. எங்கக்கா அதுக்குள்ளதான் அந்த கருணா வந்து பிடிச்சிட்டானே அப்படின்னதும் என்ன இந்து சொல்ற, இப்ப என்னதான் பண்றது அக்கா, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, ஆனா அது ஒர்க் அவுட் ஆகுமானுதான் பயமா இருக்கு அப்படின்னு இந்து வந்து சொன்னதும் சொல்லு எதுவா இருந்தாலும் எப்படியோ சித்ரா கல்யாணம் நின்னா சரிதான் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. நான் இப்போ பாண்டிய வர சொல்லியிருக்கேன் அக்கா, இப்போ நம்ம பேசாம ஏன் மாப்பிள்ளையை தூக்கக்கூடாது அப்படின்னதும் ஏய் இது ரொம்ப ரிஸ்கான காரியமாச்சு இந்து அப்படின்னு ஜெயந்தி வந்து கேக்குறாங்க. இதை விட்டா வேற வழி இல்லக்கா, மாப்பிள்ளையை கடத்தினா மட்டும்தான் இந்த கல்யாணம் நிற்கும், இதை விட்டா வேற வழியே இல்லை அப்படின்னதும் சரி அப்போ பாண்டிய வர சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்படின்னு பார்த்து போன அந்த இடத்துக்கு வராங்க. இது எல்லாத்தையும் மறைஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்காங்க. உடனே பாண்டி கிட்டே இங்க பாரு பாண்டி, உன்னால ஒரு காரியம் ஆகணும், நாங்க எப்படியாச்சும் சித்ரா கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும்னு முயற்சி பண்ணோம், ஆனா எல்லாமே சொதப்பிடுச்சு, இப்போ மாப்பிள்ளையை தூக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னதும் ஐடியா நல்லா இருக்கு சிஸ்டர், ஆமா யாரு மாப்பிள்ளையை தூக்க போறா அப்படின்னதும் வேற யாரு நீதான் அப்படின்னு ஜெயந்தி சொல்றாங்க. என்னது நானா? ஐயோ என்னால முடியாதுப்பா, இந்த விஷயம் மட்டும் கருணாக்கு தெரிஞ்சுக்கு அவ என்ன உயிரோடைய விட மாட்டான் அப்படின்னதும் இங்க பாரு பாண்டி, நீ தானே வாய்க்கு வார்த்தை சித்ரா வந்து உனக்கு தங்கச்சி மாதிரின்னு சொன்னேன், அந்த தங்கச்சிக்காக இது கூட பண்ண மாட்டியா நீ அப்படின்னு சென்டிமெண்டா டச் பண்ணதும் சரி ரெண்டு பேரும் எப்படியும் என்ன ஜெயிலுக்கு அனுப்பணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, சரி பண்றான் அப்படின்னதும் உடனே நம்ம இந்துவும் ஜெயந்தியும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இது எல்லாத்தையும் கேட்ட போவனா செம்ம டென்ஷன் ஆயிட்டு இதை எப்படியாச்சும் கருணா கருணா மாமா கிட்டயாச்சும் சொல்லி ஆகணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. பார்த்தா உடனே நம்ம சித்ரா புவனா வந்து யோசிக்கிறாங்க, கண்டிப்பா நம்ம என்ன சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க, அதை விட அமைதியாகவே இருக்கலாம் அப்படின்னுட்டு கவனி இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம கதிரை தான் காமிக்கிறாங்க. கதிர் வந்து ரெஸ்ட் ரூம்ல இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கதவு வந்து திறக்கலான்னு பாக்குறாங்க. இந்துவும் ஜெயந்தியும் கதவு வந்து திறப்படுதுல. உடனே இந்து வந்து இங்க பாரு கதிர், நான் லீலா வந்திருக்கேன், கதவை திற அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா கதிர் வந்து இவ என்ன இப்ப வந்திருக்கா அப்படின்னுட்டு உடனே வெளியில வராங்க. பார்த்தோம்னா இந்து ஜெயந்தி மறைஞ்சிட்டு இருக்காங்க. ஏ லீலா எங்கடி இருக்க அப்படின்னதும் உடனே இந்து வந்து கதிர் மண்டையிலேயே கட்டையில கட்டையால அடிச்சிடுறாங்க. உடனே அங்கே பார்த்தோன்னா கதிர் வந்து மயக்கி விழுந்ததோ ஒரு பேக்ல போட்டு கட்டி நம்ம பாண்டி என்ன பண்றாங்கன்னா ஒரு ரூம்ல போட்டு அடைச்சி வச்சிடுறாங்க. இது எல்லாத்தையும் மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிற புவனா இவங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறமா கதவை திறந்து கதிர் மூட்டையை வந்து அவிட்டு அவங்க முகத்துல எல்லாம் வந்து தண்ணியை தெளிச்சு எழுப்பி விடுறாங்க. ஏய் நான் எப்படி இங்க வந்தேன், யார் என்ன இப்படி பண்ணா அப்படின்னதும் நடந்த அத்தனை விஷயத்தையும் புவனா வந்து ஒவ்வொன்றா வந்து அவங்க பாசையில பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னா என்ன கடத்தினது அந்த இந்துவா அப்படின்னு கதிர் கேட்டதோ ஆமா இதை நான் கருணா தேவா மாமா கிட்ட சொன்னா நம்ப மாட்டாங்க, அதான் எப்படி உங்களை காப்பாத்திட்டேன் அப்படின்னதும் உடனே புவனாவுக்கு கதிர் நன்றி சொல்லிட்டு இங்க பாரு நீ சொன்னது சரிதான், ஆனா நான் வெளியில வந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, அந்த இந்துவுக்கும் நான் வைக்கிறேன் அப்போ அப்படின்னதும் புவனா வந்து சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சித்ரா வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்போ இந்துவும் ஜெயந்தியும் வந்து இங்க பாரு இன்னையோட இந்த கல்யாணம் நிக்க போகுது, கல்யாணமே நடக்காது அப்படின்னதும் அக்கா என்னக்கா சொல்றீங்க, ஆமா அந்த கதிரை கடத்திட்டோம் அப்படின்னதும் சித்ரா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பார்த்தோம்னா மாப்பிள்ளையும் பொண்ணையும் அழைச்சிட்டு வாங்கோ அப்படின்னதும் சித்ராவை அழைச்சிட்டு வராங்க. இந்துவும் ஜெயந்தியும் ரொம்ப ஹாப்பியா. அங்க பார்த்தோம்னா கதிரை வந்து கருணா அழைச்சிட்டு வராங்க. இதை பார்த்ததும் நம்ம இந்து சித்ராவுக்கு எல்லாம் வந்து தூக்கி வாரி போட்டுருது, எப்படிரா இவன் வெளியில வந்தான் அப்படின்னுட்டு. இங்க பார்த்தோம்னா நேரா ரெண்டு பேருமே ஸ்டேஜ்ல வந்து உட்கார்றாங்க. என்ன சித்ரா நான் வரமாட்டேன், இந்த கல்யாணம் நடக்காது, என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகலான்னு பாத்தியா, அதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை, புரியுதா அப்படின்னதும் சித்ரா வந்து மணமேடையில இருந்தே அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம ஜெயந்தி வந்து என்ன இது எப்படி இவன் தப்பிச்சு வந்தான், அதான் அக்கா எனக்கு ஒன்றும் புரியல, இந்த கடைசி நொடியில கூட நம்மளால எதுவுமே பண்ண முடியாம போச்சு, இப்போ என்னக்கா பண்றது அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கதிர் வந்து கொஞ்சம் இண்டு வாங்கலாம் அப்படின்னதும் உடனே இண்டு வந்து போறாங்க. ஏண்டி எவ்வளோ தைரியம் இருந்தா என்ன மண்டையில அடிச்சு என்னை கடத்தி வச்சிருப்பீங்க, இந்த கல்யாணம் மட்டும் நடக்கட்டும், கருணா மாமாவை கிருபா மாமாவை வச்சு உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்தி அடிக்கிறனா இல்லையா பாரு மவளே, சித்ரா கல்யாணமும் நிக்காம போச்சு, உன் அக்கா கறி கல்யாணமும் நடக்காதடி, இதான் நான் உனக்கு கொடுக்க போற தண்டனை அப்படின்னதும் இந்து வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் ஐயர் வந்து தாலியா ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர சொல்றாங்க. இந்து வந்து எல்லார்கிட்டையும் தாலியா ஆசீர் வாங்கிட்டு வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து ஐயர்கிட்ட கொடுத்தது. இந்த பக்கம் ஒரு மூலையில நின்று லீலாவும் பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடி நம்ம வாழ்க்கை அழிஞ்சு போகிற போயிட்டே அதே மாதிரி இன்னொரு பொண்ணு வாழ்க்கையும் அழிஞ்சு போகுதே அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தோம்னா கரெக்டா நம்ம கதிர் வந்து ரொம்ப ஹாப்பியா சித்ரா கழுத்துல தாலி கட்டலான்னு போறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம இந்துவோட கல்யாண பிரச்சனையில அன்னைக்கு ஒரு ஜட்ஜமா வந்தாங்க இல்லையா, அவங்க வந்து கரெக்டா நிறுத்துங்க இந்த கல்யாணத்தை அப்படின்னு அவங்க வந்து நிக்காங்க. இதை பார்த்ததும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. கதிரும் தாலி கட்ட போக முன்னாடி தாலியை வந்து கீழே இறக்கிடுறாங்க. இதை பார்த்து இந்துவும் ஜெயந்தியும் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. இந்து எப்படி ஜட்ஜமா வந்தாங்க அக்கா, அவங்க ஃபோன் பண்ண பண்ண ஃபோன் எடுக்கவே இல்லைக்கா, நான் தான் நைட்டோட நைட்டா ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டேன், அதை பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க போல இருக்கு அப்படின்னதும் சூப்பர் இந்து அப்படின்னு ஜெயந்தி இந்து ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. உடனே கிருபா வந்து மேடம் இப்போ எதுக்காக தேவையில்லாம வந்து கல்யாணத்தை நிறுத்துறீங்க அப்படின்னதும் இங்க பாருங்க கிருபா, சித்ரா வந்து சின்ன பொண்ணு, அதுவும் படிக்கிற பொண்ணு, அவளை கட்டாயப்படுத்தி இந்த கல்யாணத்தை நிறுத்துறீங்க நடத்துறீங்கன்னு எங்களுக்கு புகார் வந்திருக்கு. நீங்க மட்டும் இந்த கல்யாணத்தை நிறுத்தலைன்னா உங்க கூட சேர்ந்து உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் நாங்க கைது பண்ண வேண்டியதா இருக்கும், நாங்க ஹாட் ஆர்டர் வாங்கிட்டு தான் வந்திருக்கோம் அப்படின்னதும் இதை கேட்டு கிருபாவுக்கு என்ன பண்றேன்னு புரியாம செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ஸோ கல்யாணம் நின்று போயிடுச்சுன்னு நம்ம இந்து ஜெயந்தி ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த